Sivan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ அனைவரும் மீது பாரபட்சம் இன்றி அன்பு காட்டுகின்றாய். நீ இப்பொழுது யாரிடம் பேச வேண்டுமோ, யாரை பார்க்க வேண்டுமோ என்று மனதில் நினைத்து கொண்டு இதை ஒன்றை மட்டும் தொடு தங்கமே. நாளையே நீ நினைத்த, விரும்பிய, நேசித்த நபரிடமிருந்து உனக்கு நிச்சயம் அழைப்பு வரும். அந்த அழைப்பின் மூலம் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். உன்னுடைய நல்ல எண்ணத்தை பார்த்து உன் அப்பா நான் வியந்து போகின்றேன் செல்வமே. இருப்பினும் நீ அன்பு செலுத்துவது தவறு என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அனைவரின் மீதும் கண்மூடித்தனமாக அன்பு செலுத்துகின்றாய். கண்மூடித்தனமான அன்பு ஒரு நாள் உன்னை கண் கலங்க வைக்கும். நீ ஓர் உறவின் மீது அன்பு செலுத்துகின்றாய் என்றால் அந்த உறவின் மீது ஏதோ எதிர்பார்ப்புகள் இருக்கத்தான் செய்கின்றது. அங்கு பிரிவுகளும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம்தான் உன்னிடத்தில் இல்லை. அதனால்தான் நீ நேசித்த உறவை இப்பொழுது பிரிந்து இருக்கின்றாய். ஆனால் இந்த பிரிவு எப்பொழுதும் நிலைத்து இருக்காது செல்வமே. உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைப்பேன். நீ நேசித்த நபரிடமிருந்து உனக்கு இப்பொழுது அழைப்பு வரும். இது அப்பாவின் சத்திய வாக்கு. உன்னுடைய நல்ல எண்ணமே நல்ல வாழ்க்கையை தீர்மானிக்கும். நீ அனைவரையும் நேசிப்பது தவறில்லை. ஆனால் அளவோடு நேசிக்க கற்றுக்கொள். அதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லது. இப்பொழுது சந்தோஷமாக காத்து கொண்டே இரு. நாளையே நீ யாரிடம் பேச வேண்டும், பார்க்க வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த நபரிடமிருந்து உனக்கு நிச்சயம் அழைப்பு வரும். மகிழ்ச்சி மலையில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். ஓம் நமச்சிவாயா.